ஜென்ராம் சார் அதுக்கு ஒரு விளக்கம் சொன்னார். தமிழிசையை நோக்கி அமித்ஷா கையை காட்டினதுக்கு அவர் ஒரு விளக்கம் சொன்னார். உங்கள் பார்வையில் அதை எப்படி பார்க்குறீங்க? அங்கிருந்து ஆரம்பிக்கலாம்.
டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனை சந்திரபாபு நாயுடுடைய பட்டாபிஷேகத்தில் பொது வெளியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவரை எச்சரித்த தொனியில் பேசியதை என்னாலே ஏற்க முடியவில்லை. ஒரு ஆணாதிக்க சமூகம், அதை தாண்டி ஆணாதிக்க அரசியல் என்று பேசப்படுகிற சூழலில் ஒரு பெண்மணி ரெண்டு மாநிலத்தினுடைய கவர்னராக இருந்தவர் கவர்னர் பதவியை உதறி எறிந்துவிட்டு கவர்னராக இருப்பதை விட வேட்பாளராக இருப்பது லாபம் என்று கருதிய பெருமாட்டியை அமித்ஷா அவர்கள் அவமதித்திருக்கிறார் என்று தான் நான் கருதுகிறேன். அதை தமிழிசை எப்படி ஏற்றுக்கொள்கிறார், அந்த கட்சி எப்படி ஏற்றுக்கொள்கிறது, எதிர்வரும் நாட்களில் அதனுடைய விளைவுகளின் பாரதூரம் எங்கே போய் முடியும் என்று என்னாலே கணிக்க முடியவில்லை. ஆனாலும் ஒரு பொது வெளியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா நடந்து கொள்வது அருவருக்கத்தக்கது. இன்னும் சொல்லப்போனால் அவருடைய உயரத்திற்கு இது தகுந்த செயல் அல்ல. எதை சொல்ல வேண்டுமென்றாலும் சொல்லுவதற்கான வாய்ப்பு பல வடிவங்களில் இன்றைக்கு இருக்கிறது. இது ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் யுகத்தில் நாம் வாழுகிறோம். அவர் அங்கேயே அதை சொல்லியிருக்கலாம். ஆனால் இப்படி பொது வெளியில் தமிழிசை அவமதித்ததன் மூலம் அமித்ஷா ஒரு மிகப்பெரிய தவறை செய்திருக்கிறார்.
தமிழ்நாட்டில் அண்ணாமலைக்கும் தமிழிசைக்கும் இடையில ஒரு மோதல் போக்கு ஓடிட்டு இருக்கிற சூழலில் இப்படியான ஒரு சம்பவம் நிகழ்ந்ததால தான் நாம் இந்த கேள்வி எழுப்புறோம் இல்லையா?
இல்லை, அண்ணாமலை இதில் மகிழ்ச்சி அடைய வாய்ப்பு இருக்கிறது.
ம்
அண்ணாமலை அடையக்கூடிய மகிழ்ச்சிக்கு நான் குறுக்க நிற்க விரும்பலை. ஒரு குழு மனப்பான்மை உட்பகையினால் அந்த கட்சி உருத்தெரியாமல் இன்றைக்கு அழிந்து கொண்டு வருகிறது. அந்த பகையை மேலும் வளர்ப்பதற்கு ரெண்டு தரப்பும் இன்றைக்கு முயற்சிக்கிறது.
ம்
பிஜேபியோடு அதிமுக கூட்டணி வைத்திருந்தால் 35 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருப்போம் என்று தமிழிசை சொன்ன கருத்தை பிஜேபியில் மட்டுமல்ல, ஒரு அரசியல் பார்வையாளனாக அதை அங்கீகரிக்க முடியாது.
அதே போல் அதிமுகவில் இருக்கிற வேலுமணி அவர்கள் பிஜேபியோட கூட்டணி வைத்திருந்தால் நாம் வெற்றி பெற்றிருப்போம் என்று வேலுமணி சொன்னதும் ஏற்கத்தகுந்ததில்லை. ஒரு பிஜேபியோடு அதிமுக கூட்டணி வைத்தாலும் அது எண்ணெயும் நீரும் சேர்ந்த கூட்டணியாகத்தான் இருக்கும்.
ம்
அதிமுகவினுடைய தனித்துவம் அதுதான் அந்த கட்சிக்கு பலமாக இருந்திருக்கும்.
ம்
அதை காப்பாற்றுவதற்கு அதிமுகவில் யாருக்கும் அப்படி ஒரு சிந்தனை போக்கே இல்லை. இன்னைக்கு அதிமுக என்கிற கட்சி 1972 மக்கள் திலகம் எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி. கலைஞர் அதிகாரத்தில் இருந்த பொற்காலத்தில் 184 இடங்களை பெற்று அதிகாரத்தின் உச்சத்தில் இருந்த காலத்தில் திண்டுக்கல்லில் நடந்த இடைத்தேர்தலில் ஒரு சுயேட்சை சின்னம் இரட்டை இலையை வாங்கி கொண்டு வீசிய கையோடும் வெறும் கையோடும் மக்களை சந்தித்து இமாலய வெற்றியை அன்றைக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் பெற்றார். அந்த 72க்கு பிறகு அதிமுக இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய சரிவை, சறுக்கலை, வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. அதற்கு அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொடுக்கிற எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்க வேண்டும்.
உங்க பழைய நண்பர் டிடிவி தினகரன் சொன்ன ஒரு விஷயத்தை நான் இப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு சுட்டி காட்டுறேன். இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் சொல்றாரு, அதாவது பாஜக வளர்ந்துருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி சொன்னால் பலரும் ஏற்க மறுக்கிறாங்க, மற்றவங்க விரும்பலைனா கூட அதுதான் உண்மை. ஆனால் பழனிசாமி வந்து அவரோட சேர்ந்து நிற்காம தனியாக நின்னதுனால தான் அங்கே வந்து வாக்கு சதவீதமே குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுறாரு.
இல்லை,
அதை எப்படி எடுத்துக்கிறது?
டிடிவி தினகரனும் ஒரு சங்கி தான்.
ம்
சொல்ல வேண்டாம்னு நினச்சா சொல்கிறேன். நான் டிடிவி தினகரனை ஆதரித்து பிரச்சாரம் செய்த குறைந்த நாட்களில் அவர் சிறையிலிருந்து வெளியே வந்து முதல் பொதுக்கூட்டம் மேலூரில் நடக்குது. அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக நான் கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட்டு மேலூருக்கு வர்றேன். மதுரையில் பப்பீஸுங்கிற ஹோட்டலில் தினகரன் தங்கியிருந்தார். அவருடைய உதவியாளர் என்று சொல்லுகிற ஒரு உருப்படாத ஜென்மம் என்கிட்ட தலைவர் உங்களை சந்திக்கணும்னு சொன்னார், எங்கே இருக்கீங்கன்னு கேட்டால் நான் வந்துட்டுருக்கேன்னு. நான் அந்த ஹோட்டலில் போய் அவரை சந்தித்தேன். ஒரு பதவி நீக்கம் செய்யப்பட்ட 23 சட்டமன்ற உறுப்பினர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர் மகாராஜா மாதிரி உட்கார்ந்திருக்கிறார். என்னை பார்த்த உடனே, இப்போ தான் வர்றீங்களா? ஆமான்னு சொன்னேன். இந்த பிஜேபியை விமர்சித்து பேசுகிறத விட்டுடுங்க, என்ன
ம்
இன்னைக்கு சொல்கிறேன்னா பிஜேபியெல்லாம் விமர்சித்து பேசக்கூடாது அப்படின்னு சொன்னார்.
ம்.
நான் அன்னைக்கு பிஜேபி விமர்சித்து பேசணுன்னே செய்திகளோடு வந்திருந்தேன். நான் எனக்கு மேடைக்கு போகவே விருப்பம் இல்லை. அதில் பேர் முகஞ்சொலிப்பாங்கன்னு சொல்லிவிட்டு மேடையில் போய் ஒப்பு உட்காந்துட்டு நான் வந்துட்டேன். இது அன்னைக்கு டிடிவி தினகரன் என்னிடத்தில் சொன்னது. அவரும் ஒரு சங்கி தான். அதிகாரத்தினுடைய நிழலில் ஒதுங்கி கொண்டு எதையாவது அனுபவிக்க துடிக்கின்ற பேர்வழி டிடிவி தினகரன். அதனால் அதிமுக பலவீனப்பட்டிருக்கிறதுனால் அவரும் அதற்கு காரணம்.